சேதுபதி எங்கே? இருந்தாரு காயுமா. சின்ன பொண்ணு கேட்கலன்னு கோவிச்சுட்டு போயிட்டாரு. அம்மா உங்களுக்கு அனுப்புறேன்.
சேதுபதி வந்து
கண்டிப்பா அனுப்புமா. அக்காட்ட இன்ஸ்டா ஐடி வாங்கி எனக்கு அனுப்பு. ஏன்னா எனக்கு இன்ஸ்டா ஐடி சொல்ல தெரியாது. அதுதான் இந்த பாண்டியம்மா. ஓரளவும் தெரியாது மக்கு. அந்த வீடியோ உண்மையிலே அது எனக்கு பொருத்தமா இருக்கும். புஷ்பா போட்டுச்சுன்னு நானும் இன்னைக்கு போட்டேன் அந்த வீடியோவ. அதுக்கு ஒண்ணும் தெரியாது. அது மக்கு. நான் தான் மாமா கிட்ட பேச போட்டேன்.
அப்படிங்கிறியா? ஆ?
இஃப்பு அண்ணா எங்க இருக்கிறாரு? என்கிட்ட பேசுறவங்க கிட்ட நல்லா பேசு அண்ணா. இப்ப பேசாத உன்னிடம் பேச மாட்டேன். இதுதான் நான். பார்றா என்ன உதய அண்ணா எனக்கு அவன் என்ன குடுத்துருக்குறான் உனக்குன்ற போட்டோவ சொல்றியா?
புஷ்பா தங்கச்சி, அவர் வந்து எப்ப பார்த்தாலும் உருட்டிக்கிட்டே இருப்பாரு. நீ வேற நம்பிக்கிட்டு இருக்கியா? வாழ்க்கை ஃபுல்லா உருட்டிக்கிட்டு தான் இருக்காரு. நானும் 2 வருஷமா அவர்ட்ட பழகிட்டு, 2 வருஷமா 3 வருஷமா இருக்கேன் அவர்ட்ட. போன் நம்பர்லாம் வாங்கி பேசுவோம், ஃப்ரெண்டா பேசுவோம்.
ஆ.
அடா எப்ப பார்த்தாலும் உருட்டிக்கிட்டே இருப்பாரு எதை கேட்டாலும்.
அச்சச்சோ! நான் இவ்வளவு நாள் நம்பிக்கிட்டு தான் இருக்கேன்டா தம்பி. நான் சத்தியமா லவ் பண்றேன் இருக்கான்.
அக்கா 3 வருஷமா நான் அவர்ட்ட பேசிட்டு இருக்கேன் போன்ல. எனக்கு தெரியும் அவரை பத்தி.
ஆ, ஆ, ஆ. எனக்கும் தெரியும் தம்பி. எங்களுக்கும் பழக்கம் 3 வருஷம் ஆகுது. ஃபோன் நம்பர் குடுக்கல.
ஆனா நல்ல இல்ல இல்ல நல்ல டைப் தான், நல்ல டைப் தான். லவ் எல்லாம் பண்ண மாட்டாரு. சும்மா விளையாட்டுக்கு பேசுவாப்புல. நல்ல மனுஷன்.
நல்ல பையன் தான். அதுவும் எனக்கு தெரியும். மொத மொதல்ல நம்ம பிரியாக்கா
அந்த
உண்மை.
சேனல்.
ஆனா ஏமாத்துவாங்கங்க, ஏமாத்துவாங்க. அந்த அவர்ட்ட பேசுது பிள்ளைகளாம் ஆண்டா ஏமாத்துது. அதான் ஒரு பிரச்சனை பாவம்.
போறேன்னே சொல்லிட்டாரு எல்லா சொன்னாரு.
ஏய் போவாத உதயம்.
ஏ வாயா அமர்ந்து லவ் பண்ணுவோம் வாயா.
சரி, சரி, நான் நம்புறேன். போட்டோ அனுப்புறேன்னு சொல்லியிருக்கேல்ல. போகாத போகாத. அம்மா நம்புறேன் உன்னைய. அவன் கிடக்கான் கிறுக்கன். உதயா. பிரியா காட்டா இன்ஸ்டா ஐடி அம்மாவோடைய ஐடி வாங்கி எனக்கு போட்டோ அனுப்பு, ஓகேவா? அம்மா எங்க தம்பியை திட்டாதீங்க. என் தம்பி அவங்க ஆளுகிட்ட பேச போயிருக்கான். அவன் இங்கதான் இருக்கான். அவன் எங்க போயிருக்கான்? சின்ன பொண்ணு தம்பி லைவ்ல தான் இருக்கான். அவன் இன்னும் போகல. சின்ன பொண்ணு இந்த பாண்டி கிட்ட பேசலையா? இது யாருன்னு ஒண்ணு தெரியலையா?
அது சின்ன பொண்ணு கிடையாது, அது பெரிய பொண்ணு வந்திருக்கும் இருக்கு. அதனாலதான் பேச மாட்டேங்குது. சின்ன பொண்ணுன்னா பேசியிருக்கும்.
மறந்துருச்சு.
ஆ.
வேற ஒண்ணும் இல்ல. நிஷா தங்கச்சி, பிரித்தோஸ் தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்காங்களாம்மா? கேட்டதாக சொல்லுங்கம்மா. கண்டிப்பா நான் கேட்டதாக சொல்றேன் மைக்கேல் தம்பி. பிரித்தோஸ் இப்பதான் வந்து பேசிட்டு போச்சு.
ஆமா.
ஹாய் பிரித்திஷா. ஹாய் ராஜா தம்பி வாங்க.
அக்கா. ஓகே, வேற யாராச்சும் வராங்கன்னு அவருக்கு தூக்கம் வருதான்.
ஆ சரிம்மா. பாய்மா, குட் நைட்.
சரிக்கா, பாய்.
ஒரு டைம் சரி போக மாட்டேன்.
ம்.
காமிக்க மாட்டேன் போல. போய் வீடியோ போய் பாருல.
ம்.
அதுல பல் காமிச்சிருப்பேன். நிஜமாத்தான்.
சரிக்கா, பாய் பாய் பாய்.
பாய்.
ஓகே.
இரு, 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 சிரிக்கும் பாரு போ. இப்ப சிரிக்கும் பாரு. அத அத அத.
ஏய், உன் பொண்டாட்டிய சொல்லி வைடா.
அது எப்பவுமே.
பாய்.
ம்.
எப்பயுமே இப்படி சிரிச்சு சந்தோஷமா இருங்க.
பாய்க்கா பாய்க்கா.
பாய்மா.
ம். சரிக்கா சரி.
ஆ. ராஜா தம்பி, சாப்பிட்டாச்சா தம்பி? கமெண்டே வரலையா? உதயம், என்ன உதயம், உண்மையிலே நீ கிளம்பிட்டியா? ராஜா தம்பி இருக்கீங்களா? வாங்க கேடி, வணக்கம். எங்க அருண் அண்ணா கோவிச்சுட்டு போயிருச்சு. எதுக்கு சின்ன பொண்ணு, என்னாச்சு? ஹாய் புஸ்ஸு கேடி வாங்க. சாப்பிட்டாச்சா? சின்ன பொண்ணு எதுக்கு கோவிச்சுட்டு போனாங்க? நான் பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் மும்முரமா, நான் கவனிக்கல. என்னாச்சு?